ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஆடி முதல் வெள்ளி நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு கல்லுப்பு, ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், அதோட இந்த இது வந்து கடையிலே விற்கிது. ஒரு சின்ன கண்ணாடி, மாங்கல்யம், இதை வச்சு சாமி கும்பிடுங்க நாளைக்கு காலையில், ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஆடி நாலு வெள்ளி வருது பார்த்தீங்களா, அதில் இதை வந்து இதில் கொஞ்சம் ஒரு ஒரு கனி பூ வச்சு நம்ம சுமங்கலிக்கு கொடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சுமங்கலிக்கு மூணு இல்லைன்னா அஞ்சு சுமங்கலிக்கு ஆடி வெள்ளியில் ஒரு நாள் கொடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம ரொம்ப இல்லைனாலும் இதுகளை மட்டும் வச்சு நாளைக்கு சாமி கும்பிடுங்க. ஆ ஆடி முதல் வெள்ளி வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எது இருக்கோ இல்லையோ உப்பையும் மஞ்சளையும் எப்பயும் குறைவில்லாமல் வைங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய செல்வம், குறைவில்லாத செல்வம். அப்புறம் எப்பயும் போல் இந்த வெத்தலை பாக்கு இதை வச்சு கும்பிடுங்க. எக்ஸ்ட்ரா இதை ஒன்று வச்சு கும்பிடுங்க. இது கடைகள்லேயே விற்கிது, வாங்கி வச்சு கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.